யெகோவா ஷாலோம் அப்படின்னா என்னன்னா தேவனுடைய சமாதானம். பாருங்க, யோவான்ல இயேசு சொல்றாரு, சமாதானத்தை வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானம். பாருங்க, ஆண்டவர் ஏதோ சொத்தை வைக்கல, பத்த வைக்கல, இன்னொன்னு வச்சுட்டு போற அப்படி சொல்ல, சமாதானத்தை வைக்கிற எதுக்கு அப்படின்னா, நல்லா கேட்டுங்க, நல்லா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் கூட ஒரு போட்ல தான் போயிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி சீசரோட இயேசு போட்ல போகும்போது திடீர்னு பார்த்தா அவர் கொஞ்சம் லைட்டா தூங்கலான்னு போய் அடிக்கட்டுல போய் படுத்துட்டாரு. ஆனா திடீர்னு பார்த்தா காற்று கொந்தளிக்குது, கடல் காற்று அடிக்குது, அலை மோதுது, பயங்கரமா. சீசர்கள் பயந்துட்டாங்க, ஐயரே நாங்கள் மடிய போகிறோம் பயந்துட்டாங்க. உடனே இயேசு அந்த இடத்துல சொல்றாரு, இயேசு எழுப்பிடுறாங்க, இயேசுவே எங்களுக்கு காப்பாத்துங்கன்னு. ஆனா சொல்றாரு, காற்று பார்த்து அமைதியாயிரு, கடலு கொந்தளிக்குதுன்னு சொன்னா எல்லாமே அமைதியாயிருச்சு. அப்ப பாருங்க, இவரு எந்திரிச்சு ஐயோ என்ன ஆகுமோ அப்படின்னு பதறல. ஏன் தெரியுங்களா? இயேசு கிட்ட ஒரு சமாதானம் இருந்துச்சு. அந்த சமாதானத்தை எதுவுமே ஷேக் பண்ணல. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த சமாதானம் ஸ்டாண்டர்டாவே இருந்துச்சு. நான் சொல்றேன், இயேசு அதே சமாதானம் உங்க லைஃப்ல கொடுக்க விரும்புறாரு. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு சூழல் உங்க மத்தியில மோதினாலும், அவர் வச்சிருக்காரு பாத்தீங்களா ஒரு சமாதானம், அது என்னைக்குமே ஷேக் ஆகாது. ஏன்னா அந்த சமாதானம் சூழ்நிலை எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணும். அதுதான் யெகோவா ஷாலோம். உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும். God bless you.